அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆன்மீக தகவலை பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 3-4-2019 புதன்கிழமை நாம் சொல்ல வேண்டிய மந்திரம், அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் காமாக்கியாவில் நடக்கும் அம்புபச்சி மேளாக்கு வர விருப்பப்படுறவங்க என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தரேன். அதை பற்றின ஏற்கனவே நான் ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ நீங்கள் கேட்கல அப்படின்னா பாருங்கள், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அஸ்ஸாம் மாநிலம் காமாக்கியாவில் நடக்கக்கூடிய அந்த அம்புபச்சி மேளா அற்புதமான திருவிழா. அந்த திருவிழா அழைச்சிட்டு போய் 3 விதமான தீட்சைகள் தரப்போகிறேன். அதை பற்றின விஷயம் கொடுத்துருக்கேன், பாருங்க. மேலும் ஆன்மீக நூல்கள் நிறைய வெளியிட்டிருக்கோம். எது செய்வனை அப்படிங்கிற நூல், தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல், சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல், மேலும் கருப்பு புத்தகம், இமைக்காத வழிகள், உச்சிஷ்ட கருப்பு புத்தகம், பண அட்சயம், இந்த மாதிரி நிறைய நூல்களை வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்கள் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதை எப்படி வாங்குறதுன்னு நாங்கள் சொல்றோம். சரி, 3-4-2019 புதன்கிழமை பங்குனி மாதம் 20ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ருத்ரனே நமக, ஓம் ஸ்ரீம் ருத்ரனே நமக, ஓம் ஸ்ரீம் ருத்ரனே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்கணும். அதாவது 3-4-2019 புதன்கிழமை நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது வேலையை நீங்கள் செய்யணும், தொடங்கணும். எதிரி பயம் நீங்குவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவி புரியும். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக எதிரி தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களை நாளை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல், அதாவது இந்த வருடம் முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒரு நூலாவே கொடுத்துருக்கேன். அந்த நூல் வெறும் 300 ரூபாய் தான். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, தரோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோவை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.